நம்ம தமிழக அரசு நோக்கமே வந்து வருடம் ஒரு கன்று. அப்ப என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து வருடம் ஒரு கன்று போடுற அளவு வந்து நம்ம வந்து மாடை வந்து முறையா பராமரிக்கணும். அதன் மூலியமாக நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்றோம்னா, பொதுவா பால் கறந்து பால் கறந்தே இருப்போம். அதுக்கப்புறம் சென ஊசி போடுவோம். மாடு வந்து செனை பிடிக்காது, அதுல செனை பிடிக்க லேட் ஆகும். ஆகவே வந்து எந்தெந்த காலங்களில் வந்து எப்படி பயன்படுத்தினா நம்ம வந்து வருடம் ஒரு கன்றை வந்து எடுத்து அதன் மூலியமா பாலை பெருக்க முடியும். பொதுவா வந்து இப்ப கண்டு போட்டுருச்சு, நிறைய பேர் என்ன பிரச்சனை, என்ன விவசாயிகள் பண்றாங்கன்னா, நம்ம சிவகங்கை மாட்டை பொறுத்து பொதுவாக Tamilnadu டிலே வந்து இந்த மாடுகளுக்குன்னு ஒரு நோட்டு பராமரிப்பு கிடையாது. இது முக்கியமா வந்து ஒரு பராமரிப்பு நோட்டு கட்டாயம். மாடுகளை பொறுத்தி ஒரு பராமரிப்பு நோட்டு கட்டாயம் வேண்டும். பொதுவாக வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒரு பேர் வச்சிருப்பான். சின்ன கொம்பு, பெரிய கொம்பு, கருப்பு, வெள்ளை, நொண்டி, காளை, கருப்பு, சிவகுமார், நிறைய பேர் வச்சிருப்பான். இப்ப அந்த மாடுக்குரிய பேரை போட்டு நோட்டை எழுதி வச்சுக்கோங்க. என்னைக்கு நம்ம சென ஊசி போட்டோம், என்னைக்கு கண்டு போட்டுச்சு, என்னைக்கு செனை பார்த்தோம், இதன் மூலியமாக வந்து ஒரு பெரிய பொருளாதார இழப்பை தடுக்கலாம். பொதுவா வந்து ஒரு மாடு கண்டு போட்டிருக்கு, அந்த கண்டு போட்ட நாளை வந்து நம்ம எழுதி வச்சுக்கணும். ஏனென்றால் நமக்கு வந்து மறக்கக்கூடிய தன்மை மனிதருக்குரியது. இந்த மாசம் போட்டிருக்கோம், 2 மாசம் ஞாபகம் இருக்கும், 3ஆம் மாசம் வந்து நம்ம தெரியாது. ஆகவே அந்த மாடு பேரை போட்டு என்ன பண்ணலாம், என்னைக்கு கண்டு போட்டு எழுதிக்கோங்க. அதுல இருந்து 60 நாள் கழிச்சு வர பருவத்துக்கு வந்து நம்ம சென ஊசி போட்டுக்கிறலாம். சரி, அந்த சென ஊசி போட்டாச்சு. போட்டுட்டு 18ல இருந்து 21 நாள் நம்ம அந்த சென ஊசி போட்டனோட எழுதி வச்சுக்கிறோம். 18ல இருந்து 21 நாள் வந்து மறுபடியும் சென பருவத்துக்கு வரல அப்படின்னா செனை கன்ஃபார்ம் ஆயிருக்கலாம், அது சொல்ல முடியாது. இல்லை மறுபடியும் கத்துச்சுன்னா மறுபடியும் பருவத்துக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், நம்ம வந்து அந்த தேதியை குறிச்சுக்கிட்டு மறுபடியும் சென ஊசி போடணும். பொதுவாக வந்து இதே மாதிரி ஒரு 2-3 தடவை வந்து நம்ம சென ஊசி போட்டோம், செனை பிடிக்கலன்னா வந்து நம்ம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகலாம். ஆகவே வந்து 2 தடவை என்ன பண்ணலாம், நம்ம வந்து 2 தடவை போடலாம், 3 தடவை போடலாம். 3 தடவைக்கு அதிகமாக போகும்பொழுது நம்ம வந்து அந்த செனை பிடிக்கிறதுக்கான சிறப்பு தீர்வைகளை எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து நம்ம நோட்டை எலியாச்சு, 60 நாள் கழிச்சு சென ஊசி போட்டாச்சு. சென ஊசி போட்டு 28 நாள், 18லேருந்து 21 நாள் வந்து நம்ம மாடு கத்தலைன்னா 3 மாதம் கழிச்சு நம்ம என்ன பண்ணணும், அந்த செனையா இருக்குன்ட்டு கால்நடை மருத்துவர் உதவி கூட என்ன பண்ணோம், அந்த செனையை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இப்போ டவுட் வரும், மாடு செனையை அடிச்சு எப்போ வந்து பாலை நிப்பாட்டணும்னு ஒரு 7 மாதம் கழிச்சு, அதாவது கண்டு செனைக்கு போட்ட நாள்லேருந்து 7 மாதம் கழிச்சு 7ஆம் மாதத்துல வந்து நம்ம வந்து அந்த பால் பிச்சை நிப்பாட்டணும். ஏன்னா திருப்பி அந்த 7 மாசத்துல இருந்து 9 மாசம் முடிவு வரைக்கும் 2 மாசம் வந்து அந்த பால் உற்பத்திக்காண்டி நம்ம மாடு தயார்படுத்தணும். ஆகவே 7ஆம் மாசத்துலயே நம்ம வந்து பாலை நிப்பாட்டிடணும். இப்படி பண்ணோம்னா நமக்கு வந்து வரம் ஒரு கன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய இடங்கள்ல வந்து என்ன பண்றோம்னா 5ஆம் மாசம் நிப்பாட்டிடுவாங்க. ஒரு சில ஆள் வந்து 8ஆம் மாசம் கறப்பாங்க, அடுத்த மாசம் கண்டு போட்டுரும், அடுத்த ஈத்துக்கு வந்து பால்லாம் போயிடும். ஆகவே வந்து கண்டு போட்டு 60 நாள்ல இருந்து சென ஊசி போடலாம். சென ஊசி போட்டு 7ஆம் மாசத்துக்கு வரைக்கும் பால் கறக்கலாம். 7ஆம் மாசத்துல இருந்து பால் நிப்பாட்டணும். மறுபடியும் கண்டு போட்ட பின்னாடி மறுபடியும் 60 நாள் கழிச்சு சென ஊசி போடணும். இப்படி பண்ணோம்னா வந்து நமக்கு வந்து வருடம் ஒரு கன்று வந்து நம்ம ஈஸியா கிடைக்கலாம். நன்றி.
சார், இப்ப வந்து சினை பிடிச்சதுக்கு அப்புறம் கன்றுகள் பிறந்துரும் சார். கன்றுகள் பராமரிப்புங்கிறது எப்படிங்க சார்? அதுக்கப்புறம் அந்த கன்று வந்து கிடேரியா மாறுதுங்கல்ல சார். அது வரைக்கும் நம்ம எப்படி பராமரிக்கணும்? அது அந்த கன்று வந்து எத்தன நாளுக்கு அப்புறம் கிடேரியா மாறும்? எப்படி பால் குடுக்க ஆரம்பிக்கும்? இத பத்தின தகவல்லாம் சொல்லுங்க.
ஒரு பொதுவாக பழமொழி சொல்லுவாங்க, இன்றைய கன்று நாளைய பசுந்து. இந்த கன்று பராமரிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ட், பெரிய ஒரு சிறப்பான இது. கன்று பராமரிப்பு சரியான முறையில் பராமரிச்சா என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து அந்த அழகான மாடா பின்னாடி உருவெடுக்கும். இப்ப பொதுவா வந்து நம்ம மாடு கண்டு போட்டுச்சு, கண்டு போட்ட உடனே நம்ம வந்து முதல் வேலையா என்ன பண்ணணும்னா அந்த கண்ணுக்குட்டியை வந்து அந்த மூக்கு உடம்புலாம் சளி இருக்கும், சளின்னா கோழை இருக்கும், அந்த அந்த மூக்கஸ் மெம்பர்னு இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்து விடணும். அப்போதான் அதனால ஈஸியாக சுவாசிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த உடம்பு மேல என்ன பண்ணும், கொஞ்சம் ஒரு சில மாடுகள் வந்து நக்க ஆரம்பிக்கும். இல்லை அப்படி மாடுகள் வந்து உடம்பு சரியில்லை அதில் முடியலைன்னா நம்ம வைக்கோலை வச்சு மேலே நல்லா தேய்ச்சி விடணும். அதன் மூலியமா வந்து அது சுவாசிக்க ஆரம்பிக்கும். முதல் கருத்து. ரெண்டாவது வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம சீம்பால் கொடுக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் மாட்டுக்கு நல்லது. ஆகவே சீம்பால் கொடுக்கறது வந்து லேட் பண்ண வேண்டாம், சீம்பால் உடனே கொடுக்கணும். அது ஏன்னா அந்த 24 மணி நேரத்துக்குள்ள எவ்வளவு சீம்பால் குடிக்குதோ அந்த அளவுதே வந்து அந்த எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அந்த சீம்பால் தான் வந்து உள்ள உடல் வழியாக குடல் வழியாக உட்கிரகிக்கும். ஆகவே எவ்வளவு சீக்கிரம் போகணும் அவ்வளவு சீக்கிரம் சீம்பால் கொடுத்துடணும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது வந்து தொப்புள் கொடி. இப்ப நிறைய விவசாயிகள் வந்து தொப்புள் கொடியை கண்டுக்கிறே கிடையாது. அந்த நம்ம மனிதருக்கு எப்படி தொப்புள் கொடியை வந்து பாதுகாக்க வந்து நம்ம கிளிப் போடுறோமோ அதே போல ஆடுகளுக்கோ மாடுகளுக்கோ கட்டாயம் அந்த தொப்புள் கொடியின் வழியாக வந்து எந்த கிருமியும் போகாத அளவு நம்ம வந்து பராமரிக்கணும். அதுக்கு வந்து ஒரு சின்ன வீட்லயே நம்ம பண்ணிக்கலாம். அதாவது இப்போ தொப்புள் கொடியை வந்து ஒரு அங்குலத்தை விட்டுட்டு அதை சுத்தி நல்லா ஒரு நூலை கட்டணும். அது மட்டும் இல்ல, நம்ம கடைகளில் வந்து கிடைக்கும் இந்த டிஞ்சர் அயர்னு சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன பாட்டில் 5 ரூபா இருக்கும். அதை வாங்கி வச்சுக்கிறோம். அதை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த நூலில் வந்து அந்த டிஞ்சர் அயன் முக்கி அதை நல்லா கட்டிடுறோம். கட்டிட்டு அதுல இருந்து ஒரு சின்ன கொஞ்சம் இட ஒளி விட்டு அந்த மீது தொங்குற தொப்புளை கட் பண்ணி விட்டுறணும். அதன் மூலியமாக வந்து கட் பண்ணிட்டு டிஞ்சர் அயன் வச்சிடறோம். இதன் மூலியமா வந்து கிருமிகள் போய் பிரச்சனை வராது. நீங்க அப்படியே விட்டீங்கன்னா அந்த தொப்புள் கொடி திறந்தே ஓப்பனாகவே இருக்கும். அதன் மூலியமா கிருமிகள் போய் இந்த தொப்புளும் கீழே மிகப்பெரிய சலம் பிடிச்சி நிற்கும். அந்த சலம் வந்து நாளடைவில் வந்து கால்களுக்காக போய் கால் மூட்டிலாம் பாதிப்படும். ஆகவே சீம்பால், தொப்புள் கொடி, அந்த கோழி நீக்கல், இது மூணு வந்து பிறந்த உடனே கண்டுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான வேலை.